தளிக்க நான் ஒடிக்கேன்.
நான் ஒடிச்சிட்டேன், ஒடிச்சிட்டேன், முடிச்சாச்சு. போதும்ல? வா.
இன்னும் கொஞ்சம் ஒடியேன். இந்தாங்க, இன்னும் எலசா நிற்கி பாரு, இது ஒடி.
அது இப்பதான் தழுத்து வருது, நொடிச்சு விட்டது. திரும்ப அதுல போய் கை வைக்குது. இதெல்லாம் நொடிச்சு விட்டு இப்பதான் தழுத்துட்டு வருது.
மேலே போகுது பாரு. இந்தா, இந்தா, இந்தா. என்ன? அளந்து ஒடி.
போதும், மொட்டை ஆயிட்டு எங்க மருதாணி செடி.
ஆ, ரெண்டு இலை பறிச்சுட்டு உடனே மொட்டை ஆயிடுச்சு. இந்தா, போதுமா?
போதும், போதும்.
எல்லாம் அப்படிதான்.
இந்தா இருக்காங்க.
இப்போ காஞ்சிருக்கும். சட்டை எடுக்கணும். இது சட்டை தான் முடியாது.